மேஷ ராசியில் இருக்கக்கூடிய இரண்டாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுக்ரனுடைய ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம் இந்த மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் அப்போ அந்த சுக்கரனும் செவ்வாயும் சேர்ந்து பயணிக்கும் போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது ஏன் சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா பரணி நட்சத்திர எப்போதுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க அஸ்வ மேஷ ராசியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திர அன்பர்களுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க அதுலயும் இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் அந்த சுக்கிரனின் ஆதிக்கம் இருக்கிறதுனால எப்போதுமே ஒரு மிடுக்காக இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும் இவ்வளவு ஆடம்பரமாக இருக்கும் ஆடம்பரத்துக்கு அதிகமாகவும் போக மாட்டாங்க அதே சமயத்துல ரொம்ப தாழ்ந்த நிலைமைக்கும் போக மாட்டாங்க அந்த அளவிற்கு அந்த ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்னாதான் நம்மள நாலு பேர் மதிப்பாங்க அப்படின்ற அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கையை ஒரு தெளிவான ஒரு வட்டத்திற்குள்ள கொண்டு செல்லக்கூடியவர்கள் இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் ஆனால் இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் பிறந்த ஒரு பிறந்த ஒரு உடனே குட்டி சுக்கரன் குடும்பத்திற்காக அந்த மாதிரி தான் தன்னுடைய தகப்பனார் இந்த பரணி நட்சத்திரத்தில் யார் யாரெல்லாம் பிறக்குறாங்களோ அவர்களுடைய பெற்றோர்கள் இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையும் தியாகம் செய்ய தயாராக இருப்பாங்க இப்ப ஒரு வீட்டுல ஒரு குழந்தை பிறந்துருச்சு பரணி நட்சத்திரத்துல பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு உண்டான எல்லா சகல விதமான ஏற்பாடுகளையும் பண்ணி தருவாங்க அந்த பெற்றோர்கள் கடன் பட்டாலும் கூட அந்த மாதிரி அளவுக்கு இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் மிகவும் ஒரு சுகவாசியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க கூடியவர்கள் அதே சமயத்துல அந்த ஆடம்பரமான வாழ்க்கை மிக கஷ்டப்பட்டாவது நம்ம அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த கடந்த காலம்லாம் எப்படி இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நீங்க மிக ஒரு தெளிவாக உங்களுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அந்த மூன்றாம் இடத்துல அந்த குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால இந்த காலகட்டம் நீங்க பணம் சம்பந்தமாக உங்களுடைய வருமானம் சம்பந்தமாக தொலைதூரமாக செல்லக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போது ஒரு நம்ம எங்கயோ போய் வருமானம் பாக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நீங்க வருவீங்க ஏன்னா நாள் வரைக்கும் நீங்க குடும்பம் குடும்பம்னே இருந்தாச்சு இந்த குடும்பத்துக்காக நம்ம இருந்து நம்மளால பெரிய அளவுக்கு சம்பாதிக்க முடியல அதனால நம்ம வெளியிடத்துக்கு போலாம் அப்படின்ற ஒரு முயற்சிகளை செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் பரணி நட்சத்திரத்துல வேலை செய்யக்கூடிய அந்த தனியார் துறையில வேலை செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலை வாய்ப்புல நிறைய மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் சில பேர் திடீர் வேலையை விடக்கூடிய அபாயங்கள் இருந்தாலும் உடனே ஒரு இரண்டு மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் அதே சமயத்துல அந்த வேலை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா கண்டிப்பாக தொலை தூரம் போறதுனால உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏன்னா பனிரெண்டாம் இடத்துல அந்த சனி பகவான் வர்றதுனால இந்த வேலை சம்பந்தமாக உங்களுக்கு நிறைய மாற்றங்களை இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு கொடுக்க போறார் அடுத்து அரசாங்க உத்தியோகத்துல வேலை செய்யக்கூடியவர்கள் தான் வேலை செய்ய செய்யறோம்னு பேரு ஆனாலும் எங்களுக்கு மிக பெரிய அளவுல மிக அந்த அரசாங்கத்துல எங்களுக்கு நிறைய ஒரு நெருக்கடிகள் இருந்துகிட்டே இருக்கு எங்களுக்குன்னு சொந்தமா எதுவுமே செய்ய முடியல அதே சமயத்துல நாங்க சொந்தமா தொழில் செய்யவும் முடியாது அந்த போதுமான வருமானமும் எங்களுக்கு அரசாங்கத்துல இல்ல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க அரசாங்கத்தில இருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில பேர் டிரான்ஸ்பர் எதிர்பார்க்கலாம் சில பேர் பத்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல டிபார்ட்மெண்ட் வைஸ் நீங்க ஒரு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம் சில பேருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அரசாங்கத்துல உத்தியோகத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு உயர் பதவி மட்டும் எதிர்பார்க்கலாம் எனக்கு டிரான்ஸ்பர் எதுவும் வேண்டாம் ஆனா எனக்கு உயர் பதவி மாத்திரம் போதும் அப்படின்னு சில பல்வேறு விதமான ஒரு நிபந்தனைகளுடன் கூடிய ஒரு எதிர்பார்ப்புகள் இந்த அரசாங்கத்துல வேலை பார்க்கக்கூடிய இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும் இது எல்லாமே உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு நேரம் இது எப்போ நிறைவேறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துக்குள்ள இந்த மாற்றங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போது நட்சத்திரத்துல தொழில் செய்யக்கூடியவர்கள் அதாவது மூலதனம் போட்டு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க கடந்த இரண்டு வருடங்களாக நாங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கிறோம் ஆனா பெரிய அளவுக்கு எங்களுக்கு லாபம்ன்றது இல்ல அப்படின்னு கேக்குறவங்களுக்கு இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த மூலதனம் போட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும் அதே சமயத்துல அந்த லாபத்துல சில விரயங்களும் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் தொழிலுக்காக நீங்க சில மாற்றங்கள் செய்ய போறீங்க ஏன்னா அந்த பதினோராம் விட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு செல்றதுனால இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் தொழில் ரீதியாக சில மாற்றங்களை செய்து அதன் மூலமாக லாபங்களை சம்பாதிக்கின்ற ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது இப்போ இன்வெஸ்ட்மெண்டே இல்லாம நான் தொழில் செய்யணும்னு நினைக்கிறேன் மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல இல்ல சர்வீஸ் ஓரியண்டட் பேசிஸ்ல நீங்க தொழில் செய்யலாம் அதற்கு நீங்க ஒரு கன்சல்டன்சி உத்தியோகமோ இல்ல பினான்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு உத்தியோகமோ நீங்க கண்டிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பரணி பாத்தீங்கன்னா நிதி சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் தான் அதனால ஒரு சீட்டு நடத்துறது இல்ல ஒரு அட்வைசரியா போகிறது பினான்ஸ் அட்வைசரியா போகுது ஒரு இடத்துக்கு ட்ரைனரா போகிறது எல்லாமே நீங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு சுய தொழிலா மாறக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு மேடம் எங்களுக்கு வேலைக்கு போகறதுக்கும் பிடிக்கல நான் புதுசா ஒரு தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் தொழில் செய்யறதா இருந்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம மேக்சிமம் தொழில் செய்யறதுக்கு பாருங்க இல்ல இன்வெஸ்ட்மெண்டோட தான் என்னால தொழில் செய்ய முடியும் அதற்குன்னு சில மிஷினரி வாங்க வேண்டியதா இருக்கு எனக்கு இந்த இந்த ஐடியாஸ் இருக்கு ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரியான உங்களுடைய சிந்தனைகளை வைத்து உங்களுடைய தொழில ஆரம்பிக்கிறீங்களா அப்படின்னு இருந்தீங்கன்னா ஒரு ஐந்து இருக்கிற மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தொழிலா பாத்துக்கோங்க அதற்கு உங்களுடைய வருடமும் ஆண்டு ஆரம்பிக்கும் போதும் எல்லாருக்குமே ஒரு ஆசைகள் இந்த இந்த வருஷத்துலயாவது நம்ம நினைத்தது நடந்துராதா அப்படின்ற ஒரு ஆசைகள் எல்லோருக்குமே இருக்கும் அந்த மாதிரியான சில விஷயங்களை அச்சீவ் பண்றதுக்கு நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கோங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த பரணி நட்சத்திர நீங்க நினைத்ததை சாதிக்கும் வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கு கண்டிப்பா உங்களுக்கு உண்டான ஒரு சாத்தியமான அமைப்புகள் இந்த வருடத்துல கண்டிப்பா அமைஞ்சிட்டு இருக்குது குடும்பம் சம்பந்தமான சில விஷயங்கள் கணவன் மனைவி தொந்தரவு அடுத்து பாத்தீங்கன்னா கணவன் அஹ் மனைவியை ஏமா ஏமாற்றுபவர்களாக இருக்கலாம் மனைவி கணவனை ஏமாற்றுபவர்களாக இருக்கலாம் இப்படிப்பட்ட இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை கடந்த காலத்துல ஒரு இருண்ட ஒரு இருளாக தான் இருந்தது ஒரு இரண்ட காலமாகவே இருந்திருக்கும் அதுல இருந்து நம்மளுக்கு ஒரு ஒரு வெளிச்சம் வருமா இந்த குடும்பம் ரீதியாக நமக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையுமா கண்டிப்பா அப்படின்ற மாதிரியான சில கேள்விக்குறிகளும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் அதுல இருந்து எல்லாம் வெளிவரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சனி பயிற்சி மார்ச் மாதத்திலேயே ஆரம்பிக்கிறதுனால குடும்பம் சம்பந்தமான சில நிலைப்பாடுகள் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்திற்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டம் குடும்பம் ரீதியாக பல்வேறு முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆகிறதுக்கு நீங்க புதிதா தொழில் தொழில் தொடங்குவதற்கு புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க பெண்களாக இருந்தீங்கன்னா சுயமா தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாகவும் அமையப்போகுது இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா வெளிநாட்டுல நல்ல ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு இதனால் வாழ்ந்த வாழ்க்கை பாத்தீங்கன்னா பல்வேறு போராட்டங்களுக்கு இடையில தான் நீங்க இந்த வெளிநாட்டுக்கு அந்த போராட்டங்களை மறந்து இனிமேல் இருக்கக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு உண்டான வாழ்க்கை என்று நினைச்சு வாழ்க்கையை ஆரம்பிங்க கண்டிப்பா உங்களுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போது இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு உண்டான தசாபுத்தி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க சிட்டில இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் ஒவ்வொரு பரணி நட்சத்திர அன்பர்களும் தான் நினைத்ததை சாதிக்கும் வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைய பெற்று எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழையும் எல்லா பதவி உயர்வையும் எல்லா வல்ல செல்வத்தையும் உங்களுக்கு கொடுத்து அத அத ஆத்மார்த்தமாக அனுபவிப்பதற்கு உண்டான எல்லா வளங்களையும் கொடுப்பதற்கு நம்ம அந்த எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்வோம் நான் எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்